நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ரத்தினசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தமிழ் மாதங்களில் ஆடி மார்கழி ரெண்டுமே கழிவு மாதங்கள்னு கருதப்படுது. ஆடி மார்கழி மாதங்களில் சுபகாரியங்கள் ஏனோ நடத்தப்படுறது இல்லை. ஆனால் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஆடி மாதத்தை கற்கடக மாதம்பாங்க. ஆடி மாதம் நம் எண்ணங்களை இறைவனோடு வைத்துக்கொள்ள உதவும் கருவியாக இருக்குது. ஆடி மாசத்தை அம்மன் மாதம், அம்பாள் மாதம்னு சிறப்பித்து கூறுவார்கள். இந்த மாசத்துல வீடுகள்லையும் கோயில்கள்லையும் விழாக்கள், விரத வழிபாடுகள் நிறைய நடைபெறும். ஆடி 18, 18ஆம் பேரு, ஆடிப்பெருக்குன்னு அழைக்கப்படும் சிறப்பான நாள். இயற்கையை வழிபடும் நன்னாள். ஆத்துலையும் நதியிலையும் நுரை பொங்க புரண்டு வரும் நீரை வணங்குதல் வழக்கம். இந்த வருடம் நமக்கு ஆற்றுல தண்ணி நிறைய வந்து வணங்கும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஆடி மாதம் சிறப்பான மாதம்ங்கிறதுக்கு இன்னொரு காரணம் ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிற பழமொழி. அதாவது ரத்தினசாமி ஐயா, ஆடிப்பட்டத்தில் காய்கறி சாகுபடி செய்தால் அதிக வருமானம் கிடைக்கும். இந்த மாதம் இந்த பருவம் அதற்கு உகந்த காலம். அதனால தான் தோட்டக்கலைத்துறையினர் ஆடிப்பட்டத்தில் நிறைய நிலமுள்ளவர்கள் அதிக பரப்பில் காய்கறி சாகுபடி செய்ய சொல்கிறாங்க. வீடுகளில் இருக்கிறவங்க வீட்டு தோட்டம் அமைத்து அதில் தமக்கு தேவையான காய்கறிகளை சாகுபடி செய்ய சொல்கிறாங்க. குறிப்பாக வேர் காய்கறிகளை தவிர்க்க கூடாதுங்கிறாங்க. நிலத்துக்கு அடியில் விளையும் வேர் காய்கறிகளில் அதிக அளவு தாது உப்புக்கள், மினரல்கள், ஊட்டச்சத்துக்கள் இருக்குதான். பொதுவாக நம்ம அன்றாட உணவில் உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு போன்ற ஒரு சில வேர் காய்கறிகளை மட்டும் சேர்த்துக்கிறோம். இவை தவிர இன்னும் நிறைய வேர் காய்கறிகள் இருக்குது. பீட்ரூட் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு சிறந்த உணவு. இதில் பீட்டா கரோட்டின், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்து இருக்கு. டர்னிப் இதயத்துக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறைய இருக்காம். உருளைக்கிழங்குல அதிக அளவு ஸ்டார்ச் இருக்குது. உடம்புக்கு அதிகப்படியான ஆற்றலை தரவல்லது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது. பூண்டும் இதயத்துக்கு இதம் அளிப்பது.
பூண்டை பச்சையாக சாப்பிட்டா சளி இருமல் குறையும். ரத்னசாமி ஐயா, இஞ்சியில் நிறைய செரிமான நொதிகள் இருக்கிறதுனால அசிடிட்டி உள்ளவர்கள் கட்டாயம் இதை சேர்த்துக்கணும். கேரட்டில் உள்ள வைட்டமின் ஏ கண்களுக்கு நல்லது. தினமும் சாப்பிட்டா சருமம் பொலிவு பெறும், பளபளப்பாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவு முள்ளங்கி. இதில் பொட்டாசியம் அதிக அளவு இருக்கிறதுனால இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கும். சேனை கிழங்குல கார்போஹைட்ரேட், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதிகம் இருக்கிறதுனால உடல் நரம்புகளை ஆரோக்கியமாக வைக்கும். சர்க்கரை வள்ளிக்கிழங்குல உடலுக்கு வேண்டிய ஆற்றல் சக்தி அதிகம் இருக்குது. உருளைக்கிழங்கை விட இதில் ஸ்டார்ச் குறைவாக தான் இருக்குது. வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதிகம் இருக்குது. அதனால் இன்சுலின் சுரப்பை சீராக வைக்கும். இப்படி நிறைய நன்மைகள் காய்கறிகள்னால, குறிப்பாக வேர் காய்கறிகள்னால. வெறுமனே காய்கறிகள் தானே அப்படின்னு அலட்சியமாக இருந்துட வேண்டாம். ஆடிப்பட்டத்தை நழுவ விட வேணாம். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.